இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இந்த உலகத்தில் எத்தனையோ போதனைகளை நம்ம கேட்குறோம். ஆனால் அந்த போதனைகள் தேவனுடைய உபதேசங்களா அல்லது கள்ள போதனைகளா, இதை நம்ம எப்படி அறிந்து கொள்றது, அதை தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். இரண்டு பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம்.
கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள்.
தேவதூதர்கள் பாவம் செய்யும் பொழுதே தேவன் அவர்களை தப்ப விடாம நரகத்துக்காக தேவன் அவர்களை சங்கிலில் கட்டி வைத்தார். இந்த நீங்கள் பகுதியை தொடர்ந்து வாசிங்கன்னா இதில் நாலாவது வசனத்தில் நீங்கள் வாசிப்பீங்க. தேவஜனமே, இந்த உலகத்தில் சத்தியத்தை தேவன் அவர் எழுதி கொடுத்தார். இந்த சத்திய வார்த்தைகளோட எதையும் யாரும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. தேவதூதர்களே தவறு செய்யும் பொழுது அவர்களவே தேவன் தப்ப விடலை அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல போதகரா இருக்கலாம், தீர்க்கதரிசிகளா இருக்கலாம், ஒரு மனிதனா இருக்கலாம், யாரா வேணுமானாலும் இருக்கலாம். இந்த வசனத்தை உள்ளத உள்ளபடி தேவன் என்ன நோக்கத்துக்காக எழுதியிருக்கிறாரோ அந்த நோக்கத்தை தவறி யார் போதித்தாலும் மக்களை வழி நடத்தினாலும் கர்த்தரே அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எத்தனையோ உபதேசங்களை போதனைகளை நம்ம கேட்கிறோம். ஆனா இது கர்த்தருடைய வார்த்தை தானா, இது இப்படிதான் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம எப்படி அறிந்து கொள்கிறது அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல எல்லாத்துலேயும் போலி இருக்கு. ஒரு பெரிய பிரபலமான கம்பெனி இருக்கும், ஒரு பேஸ்டா இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம். அதை தாண்டி ஜெயிக்க முடியாம அதே கலர்ல ஒரு சின்ன எழுத்தை மட்டும் அந்த இடத்துல மாற்றிருப்பாங்க. ஒன்று போலவே இருக்கும். ஆனால் ஒரிஜினலை நல்லா பார்த்தா தான் தெரியும், டூப்ளிகேட்டாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஒரிஜினல் அதாவது அசலானதை நீங்கள் சரியாக பார்க்கலன்னா போலியானது எதுங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படின்னா வசனத்தை நீங்கள் வாசிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் தான் எது சரியான வசனம், அது என்ன நோக்கங்கிறத தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று வனாந்தரத்தில் நாற்பது நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது இயேசுவவே சோதிக்கும்படி பிசாசு வந்தான். அவர்கிட்ட பேசும் பொழுது வசனத்துடைய அடிப்படையில் பேசுகிறது போலதான் பேசினான். அவர் உபவாசம் எடுக்கிறார், அவருக்கு பசி உண்டாகுது. சாத்தான் இயேசு கிறிஸ்துட்ட சொல்றான், இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் நீங்க சொல்லுங்க. மேலோட்டமா பாத்தீங்கன்னா இதுல எதுவும் பெருசா பாவம் இருக்கிற மாதிரி தெரியலையே, இதுல கொலை இல்லை, விபச்சாரம் இல்லை, விக்கிரகாராதனை கிடையாது. எனக்கு பசின்னா இந்த கல்லுகளை அப்பமாகும்படியா செய்வதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கலன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தலை.
ஏன் அப்படின்னு சொன்னா, அவர் உபவாசத்தின் நாட்கள்ல போஜன இச்சைக்குள்ள பிசாசு வழி நடத்தினான். அவர் தன்னை காத்து கொண்டார். பிசாசோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது அவருடைய அழைப்பும் இல்லை. ரெண்டாவதாக, மேல இருந்து தேவாலயத்துடைய உப்பரிகையிலிருந்து நீங்க கீழே தாழ குதிங்க, தூதர்களுமே ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறதே. வசனத்தை தான் சொன்னான். ஆனா இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிஞ்சு கீழே விழுகல. மாறா உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே. அப்ப இந்த உலகத்துல வசனம் வரலாம். இந்த சரியான சூழ்நிலையில இந்த வசனம் ஏற்புடையதா, இதை நம்ம பின்பற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோமா அப்படின்னு தெரியறதற்கு வசனமும் பரிசுத்த ஆவியானோரும் நம்மளை நடத்தணும். மூணாவது காரியம், பிசாசு ஆண்டவர்கிட்ட மூணாவது சோதனையை கொடுப்பான். இந்த உலகத்துடைய சகல மகிமைகளையும் காண்பித்து, நீர் என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டா இதை எல்லாத்தையும் உங்களுக்கே நான் கொடுத்துட்றேன். இதோடைய உள் ஆழத்துடைய நோக்கம் என்ன? நீங்க சிலுவைக்கு போய் மறிச்சு தான் இந்த உலகத்தை உங்க கையில வாங்கணுன்றது தேவையில்லை. அதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும், இது உங்களால முடியாது. அதுக்கு பதிலாக என் காலில் விழுங்க, நானே கொடுத்துட்றேன். ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன? அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. தேவஜனமே, இன்னைக்கு உலகத்துல ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும்படி தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு அநேகர் ஆண்டவருக்கு மட்டும்தான் ஆராதனை செய்கிறோமானா இல்லை, உலகத்துக்கு அநேகர் ஆராதனை செய்கிறாங்க. விளையாட்டு வீரர்களையும் சினிமாக்களையும் பல மாடல்களை தங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு அவர்களுக்கு ரசிகர்களா அவர்களை பின்பற்றி போறாங்க. வாயினால ஆண்டவரை துதிக்கிறாங்க, அவங்க இருதயமோ உலகத்துக்கு பின்னாடி இருக்கு. இதை கர்த்தரே எழுதியிருப்பார். வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார்.
அநேகர் ஆண்டவருக்கு ஜெபிக்கிறேன்னு ஜெபிக்கிறாங்க, ஆராதனைக்கு போறாங்க, நீண்ட நேரம் காத்திருக்காங்க. ஆனா வாயினால் ஆராதிக்கிறாங்க, அவர்கள் இருதயம் எங்க இருக்கு? உலகத்தோட ஐஸ்வர்யத்து மேல இருக்கா அல்லது உலகத்தோட காரியங்கள் மேல இருக்கா? அதை தான் கர்த்தர் சொல்கிறார். வாயினால எங்கிட்ட வர்றாங்க, ஆனா இருதயமோ தூரம். இன்னைக்கு ஆண்டவருடைய சத்தியம் நீங்க கேட்கும் பொழுது உங்களை ஆண்டவருக்கு நேரா உருவாக்குறதா இருக்கணும், பரிசுத்தப்படுத்துகிறதா இருக்கணும். இன்னைக்கு அநேகர் போதிக்கிறாங்க, உன்னால பாவத்தை விட முடியாதுன்னு சொல்லித்தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்திட்டாரு, நீ பாவம் செய்யலாம் அப்படின்னு போதிக்கிறாங்க. இது தவறான உபதேசம். கர்த்தர் பரிசுத்தர், நம்மளை பரிசுத்தத்துக்கே அழைக்க வந்தார். அசுத்தமுள்ளவன் அநீதி செய்கிறவன் இன்னும் அநீதி செய்யட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும். இதுதான் வசனம் சொல்லுது. தேவஜனமே, நீங்க வசனத்தை நன்றாக அறிந்திருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் கொடுக்கிற செய்தியில அது தேவனுக்கு உகந்ததா இல்ல தேவனுக்கு விரோதமானதாங்கிறத உங்களால அறிய முடியும். இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ பகுதி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பார். எல்லா வசனங்களையும் சமயத்துக்கு ஏற்ற பிரகாரம் நினைப்பூட்டுவார். பாவம் செய்கிற ஒரு சூழ்நிலை வரலாம், எதிர்மறையான காரியங்கள் இருக்கலாம். ஆனா நீங்க படித்திருக்கிற வசனத்தை தேவன் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். உங்க இருதயத்தில் இருக்கிற வசனம் சரியா உங்க சிந்தனையில கர்த்தர் கொண்டு வருவார். இந்த வசனம் இப்படி இருக்கு, நீ இதை செய்யக்கூடாது. தேவஜனமே, எங்களுடைய ஊழிய ஆரம்ப காலகட்டங்களில் கூட சிலர் எங்களை வேதத்துக்கு முரண்பாடான காரியங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனா அப்படி சொல்லி கொடுக்கும் பொழுதே ஆவியானவர் எங்களுடைய இருதயத்துல ஒரு கலக்கத்தை வைத்தார், இது சரியில்லை. அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு போகும் பொழுது காரியம் இப்படி இல்லை இப்படிங்கிற வசனத்தோட தேவன் வெளிப்படுத்தினார். தேவஜனமே, உலகத்துல எல்லா சத்தியங்களும் நீங்க கேட்கலாம். ஆனா அந்த சத்தியம் இயேசு கிறிஸ்துவோடைய வாழ்க்கைக்கு ஒத்து இருக்குதா, வசனத்துக்கு ஒத்து இருக்குதா நீங்க பார்த்தா மட்டும்தான் சரியானது எது, சாத்தானுடைய உபதேசம் எதுங்கிறது தெரியும். இன்னைக்கு அநேகர் ஊழியக்காரர்களை பேசுகிறாங்க, இந்த ஊழியர் அப்படி, அந்த ஊழியர் அப்படி. பழி வாங்குதல் கர்த்தருக்கு உரியது, கர்த்தரே பதில் செய்வார். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் கர்த்தர்ட்ட இருந்து வருது. அதுல ஒருவராகிலும் தப்பிக்க முடியாது. வசனத்தை வாசிங்க, ஜெபிங்க. பரிசுத்த ஆவியானவரோட அபிஷேகத்துல ஒவ்வொரு நாளும் நீங்க நிரம்பும் பொழுது நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு போதிக்கும். உங்களுக்கு போதிக்கும்படியா கள்ள உபதேசத்துல நீங்க விழுந்து போவதே இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த உலகத்துல எத்தனையோ வேத புரட்டுக்கள், கள்ள போதனைகள், ஆண்டவரே கள்ள உபதேசங்களை நாங்கள் கேட்கிறோம். ஆனா அவைகளை எல்லாம் பின்பற்றுவதற்கு ஆண்டவரே அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. இந்த சத்திய வசனத்தின்படி இருந்தா மட்டும்தான் ஆண்டவரே பரிசுத்தாவியானவர் எங்களுடைய வழி நடத்துதலின் பிரகாரம் நாங்கள் நடக்க முடியும்பா. இந்த வசனத்தை வாசிக்கிறதுக்கு அநேகர் நேரம் இல்லைன்னு சொன்னா உலகத்துடைய கண்ணியில் விழுந்து போவதற்கு அதிக வாய்ப்புண்டு. ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவரோட கூட இணைந்திருக்கும் பொழுது ஒரு இடத்திலும் சத்தியத்துல இருந்து நாங்கள் மாறி போகிறதும் இல்லை, கர்த்தர் நாங்கள் வஞ்சிக்கப்படும்படி எங்களை ஆண்டவர் ஒப்பு கொடுக்கப்படுகிறதும் இல்லை. ஆண்டவரே, இந்த சத்திய வசனத்தை கேட்கிற ஜனங்க வசனத்தை வாசிக்கவும் பரிசுத்தாவியானவரோட அப்பா ஆண்டவர் அபிஷேகத்துல நிரம்பி அந்த அபிஷேகத்துல வழி நடத்தப்படுகிறவர்களாகவும் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு அடையாளம் அநேக கள்ள தீர்க்க தரிசனங்கள், கள்ள போதனைகள் எழும்பணும். இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி அதிகமான காரியங்களை கேள்விப்படுகிறோம். வசனத்தை வாசிங்க. பரிசுத்த ஆவியானவர் சத்தியத்துல நடக்க உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.